ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ஜோதிடர் ஆகலாம் என்ற நிகழ்ச்சியோட மூணாவது பகுதியில இருக்கோம். ஜோதிடத்துல பல பிரிவு இருக்கு. அதெல்லாம் ஒவ்வொன்றா வேற வீடியோலாம். இப்ப இந்த வீடியோல நாம பார்க்க போறது என்னன்னா, அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்தினங்கள் மற்றும் உபரத்தினங்களை பத்தி தான் பார்க்க போறோம். எப்படி கல்லை பத்தின தவறான புரிதல் இப்ப நடைமுறையில இருக்கு, எப்படியெல்லாம் போடலாம், எப்படியெல்லாம் போடக்கூடாது அப்படிங்கறத விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதிர்ஷ்டக்கல்லுக்கு இன்னொரு பேரும் இருக்கு, அதாவது ராசிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா கடைக்காரங்களுக்கு ஜோதிடம் தெரியாது. ஆனா ஜோதிடத்தம் தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க, கத்துக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அவங்க வியாபாரிங்க. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இந்த வீடியோல தெரியாதது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ராசியான கல் அப்படின்னு சொல்றதுதான் ராசிக்கல் அப்படின்னு மாறி போச்சு. அதை தொடர்ந்துதான் பிரச்சனையும் ஆரம்பிச்சிருச்சு. ராசிக்கல்னு சொன்னா உடனே நீங்க எந்த ராசியில பிறந்தீங்களோ அந்த ராசிக்கு உண்டான கல்லை போடணும் அப்படிங்கிறத தப்பா புரிஞ்சு வச்சுக்கிட்டாங்க. இப்ப நிஜம் என்னன்னு பாத்திரலாமா? ஒருத்தர் ஜாதகத்துல சந்திரன் நின்ன ராசி தான் அவங்களுடைய ஜென்ம ராசி. அப்படி இருக்கும்போது அது அவருக்கு நல்லதும் பண்ணலாம் அல்லது கெட்டதும் பண்ணலாம். அவருக்கு லக்னத்துல சாரி லக்னத்துக்கு அந்த சந்திரன் எந்த வீட்டுக்கு அதிபதியா வராருன்னு முதல்ல பார்க்கணும். உதாரணமா ஒருத்தர் எந்த ராசியா இருந்தாலும் சரி, தனுசு லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு சந்திரன் ஆட்டோமேட்டிக்கா எட்டாம் வீட்டு அதிபதி. அதே போல ஒருத்தர் மகர லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, சூரியன் அவருக்கு எட்டாவது வீட்டு அதிபதி. ஒருத்தர் சிம்ம லக்னத்துல பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவருக்கு ஆட்டோமேட்டிக்கா சந்திரன் வந்து எட்டாவது இடத்துக்கு போயிடுது. அந்த ராசிக்கு உரிய கல்லை கண்டிப்பா போடக்கூடாது. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் எட்டாம் வீட்டு அதிபதியா இருக்கிற ராசியோட கல், ராசி அதிபதியா இருக்கிறவரோட கல்லை நம்ம போடக்கூடாது அப்படிங்கறது தான் இது மூலியமா சொல்ல வர்றது. அதுக்குதான் ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க கிட்ட எந்த கல்லு போடலான்னு கேட்டுட்டு அப்புறம் ரத்தினம் உபரத்னத்தை நீங்க யூஸ் பண்ணலாம். கல்லு விற்கிற தங்க நகை கடை வியாபாரிகள் யாருக்குமே ஜோசியம் தெரியும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பட் அது எல்லாருக்குமே தெரியுமா அப்படின்னா கண்டிப்பா தெரியாது. பொதுவா ரத்னக்கல்லை தாண்டி உபரத்னம் அப்படின்னு இன்னொரு கேட்டகரி இருக்கு. இது எதுக்கு அப்படின்னா, ரத்தினங்கள் நம்ம போடுறதுனால நல்லது நடக்கும், அதே சமயம் சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கும். ஒருவேளை ஒரு சின்ன தப்பு நடந்துருச்சுன்னா கூட பெரிய பெரிய விளைவுகளை கொடுத்துரும். ஆனா உபரத்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடக்கூடிய இந்த இந்த semi precious, அதாவது இங்கிலீஷ்ல வந்து semi precious ஸ்டோன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எந்த சைடு எஃபெக்ட்டுமே கொடுக்காது. சில ஜோதிடர்கள், கல்லு விற்கிற கடைக்காரங்க நிறைய பேருக்கு கூட இந்த விஷயங்கள் தெரியறதில்ல. இந்த உபரத்னம்னு சொல்லக்கூடிய semi precious ஸ்டோன், உதாரணமா ஒருத்தருக்கு எந்த ராசியில வேணா பிறந்திருக்கட்டும், எந்த தசாபுத்தி வேணாலும் நடக்கட்டும், அவர் ஜாதக ஆனா சனி அல்லது குரு ஏதாவது ஒண்ணு வக்ரமா இருந்தா, அல்லது குரு நின்ன ராசியிலிருந்து சனி நின்ன ராசி நான்கு, ஆறு, எட்டு, பத்து அப்படி இருக்கு அப்படின்னா அவங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்கும். இவங்க முயற்சியிலிருந்து அது மீட் ஆக விடாம, ஒரு ஃபுல்ஃபில்னஸ் கொடுக்க விடாம விதி விலக்கிட்டே இருக்கு அப்படின்னு அர்த்தம். முயற்சியை எடுக்கிற இந்த முயற்சியை வெற்றியா மாத்துற பாலமா இந்த அமிர்த ஸ்டோன் அப்படிங்கிற உபரத்னம் பயன்படுது. எந்த விதத்திலையுமே சைடு எஃபெக்ட் தராத ஒரு கல். விலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க மற்ற ஸ்டோன்ஸு கம்பேர் பண்ணும்போது semi precious எல்லாமே விலை உங்களுக்கு கம்மியாக தான் வரும். ஆராய்ச்சி படிப்பை படிச்சுட்டு இருக்கவங்க, மற்றவங்களுக்கு தெரியாத விஷயத்த கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறவங்க, அகழ்வாராய்ச்சியில இருக்கவங்க, உயர்கல்வி மாணவர்கள், ஜோதிடர்கள்னு எல்லாருமே இந்த அமெதிஸ்ட் ஸ்டோனை யூஸ் பண்ணலாம். சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அதே போல இந்த ஸ்டோன் வாங்கிட்டு இதுல தோஷ நிவர்த்தி அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா, அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கொஞ்சம் பசும்பால்ல இந்த ஸ்டோனை ஒரு நிமிஷமாவது போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க எடுத்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு தோஷ நிவர்த்தி அப்படிங்கிற ஒண்ணு, பியூரிட்டி அப்படிங்கிறது எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வெளியில கடையில இருந்து வாங்கிட்டு வரீங்க. ஸோ உங்களுக்காக நீங்க இந்த விஷயத்த ப செஞ்சுக்கலாம். அதே போல ஒருத்தருக்கு லக்னம் வேற ராசி வேற, நடப்புல உள்ள தசா புத்தி சப்போஸ் சூரிய தசை நடந்தா அவங்களுக்கு நீலக்கல் போடக்கூடாது. சனி தசை நடந்தா அவர்கள் பவள மோ பவள கல் வச்ச மோதிரங்களோ இல்ல ஆபரணமோ அணியக்கூடாது. இப்படி ரத்னக்கல்லுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகள் இருக்கு. ஆனா உபரத்னத்துக்கு அந்த மாதிரி எந்த விதியுமே கிடையாது. எந்த உபரத்னம் அணிந்தாலும் சரி, கந்திஷ்டி போன்ற நெகட்டிவ் ஆரா அப்படிங்கிறதுக்கு பாதிக்கவே பாதிக்காது. இன்னைக்கு அமெதிஸ்ட் பத்தி பார்த்தோம். இப்ப சில ரத்னக்கல்லுக்கு இணையான உபரத்னங்கள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நான் சொல்லட்டுமா? ரத்தினத்தோட பேர் முத்து. இதுக்கு ஈக்குவல் இந்த முத்து அப்படிங்கிறது சந்திரனுக்குரியது. இதுக்கு ஈக்குவலா நம்ம ஒண்ணு போடணும் அப்படின்னா அந்த ஸ்டோனோட உபரத்னம் செமி பிரீசியஸோட பேர் வந்து moon stone அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரத்தினம், ஆஹ் அந்தோட பேர் வந்து பாத்தீங்கன்னா மா ரத்னத்தோட பேர் மாணிக்கம், சூரியனுக்கு இணையான அந்த அதுக்கு ஈக்குவலா நம்ம போடக்கூடியது கார்னெட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உபரத்னத்தை நீங்க அணியலாம். அடுத்தது குருவுக்கு உண்டானது கனக புஷ்பராகம். கனக புஷ்பராகம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க குருவை மட்டுமே சார்ந்தது. விலையும் ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். ஆனா அதுக்கு இணையான அளவுக்கு தங்கத்தை போல மின்னக்கூடிய ஒரு கல் இருக்கு அப்படின்னா அது golden topaz. இந்த மாதிரி உபரத்ன கற்களை நீங்க எல்லாருமே போடலாம். ஆனா நீங்க ரத்ன கற்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க அதிகபட்சம் உங்களுக்கு தங்கத்துல செஞ்சு போடுற மாதிரி இருக்கும். உபரத்னங்கள் எல்லாமே நீங்க வெள்ளியில மட்டும் செஞ்சு போட்டா போட போடக்கூடியது ரெக்கமெண்டட். அது உங்களுடைய விருப்பம். தங்கத்துக்கு நாம போகணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. ரத்ன கற்களை விட உபரத்னங்கள் விலையும் குறைவு, அதுக்கு இணையான பலனையும் கொடுக்கும், நமக்கு செலவையும் கட்டுப்படுத்தும், எந்தவித தோஷங்களையும் தராது. ஓகே விவாஸ், அடுத்த வீடியோவில் நம்ம வேற ஒரு ஜோதிட தகவலோட சந்திக்கலாம். நன்றி.